எத்தனை ஏக்கரில் தென்னை பண்ணியிருக்கீங்க?
இது வந்து ஒரு நாற்பது ஏக்கர் தென்னை இருக்குங்க.
நாற்பது ஏக்கரில் தென்னை வச்சுருக்கீங்களா?
நான் தென்னை மரம் தான் இருக்குது, பூரா தென்னை மரம்.
அப்படிங்களா? என்ன ரகங்க அது?
இது பூரா நாட்டு ரகங்க.
நூறு வருஷம் மரம் எதனா பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பார்த்து சின்ன வயசில் பார்த்துருக்கேன், இப்போ இல்லைங்க.
ம்
அதெல்லாம் அழிஞ்சிருச்சுட்டாங்க. கீழே இருந்தது, இங்கே இது இந்த சைடில் இல்லைங்க.
ம்
இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் மரம் ஆச்சு.
அதிகபட்சமாக எத்தனை வருஷம் மரம் வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷம் மரமெல்லாம் பார்த்துருக்கேன். இல்லை நாட்டு மரத்துக்குங்க முப்பது மரம் இடைவெளி வைக்கும்போது உள்ள ஊடு பயிர் நிறைய பண்ணலாம்.
ஊடு பயிருக்காக நீங்கள் பண்ணிருக்கீங்க.
அதுக்காக பண்ணலாம். அப்புறம் மரம் வந்துங்க ஆக்சுவலாக ஒரு ஒரு மரத்தினோட ஓ ஓலை வந்து இன்னொரு மரத்தில் முட்டக்கூடாதும்பாங்க. எங்கள் கிராமத்துலலாம் அப்படி தான் சொல்லுவாங்க பார்த்துக்கோங்களேன்.
ம்
அது மாதிரி முட்டாது இருக்கும்போது ஈல்டு நல்லாயிருக்கு. காத்தோட்டம் வந்து தோப்புக்குள்ளே காத்தோட்டம், இயற்கையான காத்தோட்டங்கள் நல்லா கிடைக்கி. மரம் வந்து நல்லா இருக்கும் பார்த்துங்களேன், ஆரோக்கியமாக இருக்குது. அதுக்காகத்தான் அந்த இவ்வளோ அவ்வளோ இடைவெளி விடுறதுங்க. தோப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு மரம் ரெண்டாயிரம் மரம் நல்லா காப்பில் இருக்குங்க.
ம்
நல்ல காப்புங்கும்போது ஒரு மரத்துக்கு ஒரு நூறு காய் ஆவரேஜாக கிடைக்கும்.
நூறு காயின்றது நல்ல ஒரு மகசூலா?
நூறு காய் நல்ல நல்ல ஆவரேஜாக கிடைக்குங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கங்க, என் பேர் மகேஷுங்க.
உங்கள் பேர் ஒரு மட்டும் சொல்லுங்கள். முழு நேரம் நீங்கள் இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
முழு நேரம் இயற்கை விவசாயம்.
போன வீடியோ நம்ம ஜாதிக்காயை பற்றி பார்த்தோம். நம்ம அந்த மருத்துவ பயிர் அது எப்படி அதோட நடவு முறைகள் எல்லாத்தையும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், சரி
அது பார்க்குற விவசாயிகளுக்கு வந்து பார்த்த விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ நம்ம வந்து தென்னை தென்னையும் பண்ணியிருக்கேன் அப்படின்னீங்க.
தேப்பாங்க.
ஏன்னா விவசாயிகள் வந்து அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பெத்த புள்ள காப்பாற்ற தென்னம்பிள்ளை காப்பாற்றும் அப்படின்னாங்க.
ஆமாங்க,
அதனால் தென்னை வந்து நிறைய பேருக்கு வந்து வாழ்வாதாரமாக இருக்குது.
ஆமாம்
சரிங்களா? நிறைய பேர் அதை நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
ஆமாம்,
நீங்கள் அனுபவசாலின்றதுனால உங்களை நான் பேட்டிக்கான வந்திருக்கேன்.
சரிங்க.
தென்னையை பற்றி உங்களுக்கு ஏ டு இசட் தெரியும். ஆனால் இந்த வீடியோ நம்ம தென்னையை பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு வேணும், அதை நீங்கள் சொல்லுங்கய்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
எத்தனை ஏக்கரில் தென்னை பண்ணியிருக்கீங்க?
இது வந்து ஒரு நாற்பது ஏக்கர் தென்னை இருக்குங்க.
நாற்பது ஏக்கரில் தென்னை வச்சுருக்கீங்களா?
நான் தென்னை மரம் தான் இருக்குது, பூரா தென்னை மரம்.
அப்படிங்களா? என்ன ரகங்க அது?
இது பூரா நாட்டு ரகங்க. நாட்டு ரகம்.
நாட்டு ரகம்னது எப்படி அந்த நெட்டை குட்டைன்றாங்களா, அது வேறு ரகமா இல்லை நாட்டு ரகம்னாலே நெட்டை தானா?
இது நெட்டைங்க. நெட்டை தான், நெட்டை தானுங்க.
அப்படிங்களா? எத்தனை வருஷம் வரைக்கும் இது பழந்துனாரு?
இது எங்கள் ஐயா எல்லாம் சொன்னதை பார்த்தா ஒரு நூறு வருஷத்து வரைக்கும் பலன் தருங்க.
நூறு வருஷம் மரம் எதனா பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பார்த்து சின்ன வயசில் பார்த்துருக்கேன், இப்போ இல்லைங்க.
ம்
அதெல்லாம் அழிஞ்சிருச்சுட்டாங்க. கீழே இருந்தது, இங்கே இது இந்த சைடில் இல்லைங்க.
ம்
இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் மரம் ஆச்சு.
அதிகபட்சமாக எத்தனை வருஷம் மரம் வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷம் மரமெல்லாம் பார்த்துருக்கேன்.
இப்போ பார்த்து இப்போ இருக்குன்றீங்க. இப்போ இல்லை கிடையாது.
இப்போ இல்லைங்களா, அழிஞ்சு அழிஞ்சிருச்சு.
எழுபது எண்பது வருஷம்.
கீழே இருக்குது.
ஆ
கீழே இது வந்து மலை பிரதேச தாளவாடி ஏரியா. கீழே நம்ம ஈரோடு மாவட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. மொடக்குறிச்சி ஏரியா, அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா வயசான மரங்களெல்லாம் இருக்குது.
சரிங்க. இப்போ இந்த நாற்பது ஏக்கர் எத்தனை தென்னை மரம் இருக்குங்க?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு மரம் இருக்குங்க.
நாற்பது ஏக்கருங்களா?
ஆ நாற்பது ஏக்கர் தான்.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை மரம் நட்டிருக்கீங்க?
ஒரு அறுபதுலேருந்து எழுபது மரங்க ஆவரேஜாங்க.
எழுபது மரம். இவ்வளோ இடைவெளி, எவ்வளோக்கு எவ்வளோ இடைவெளி இருக்குங்க?
முப்பதுக்கு முப்பது வச்சுருக்காங்க.
முப்பது இடைவெளி ரொம்ப அதிகம் இல்லைங்க.
இல்லை நாட்டு மரத்துக்குங்க முப்பது மரம் இடைவெளி வைக்கும்போது உள்ள ஊடு பயிர் நிறைய பண்ணலாம்.
ஊடு பயிருக்காக நீங்கள்
அதுக்காக பண்ணலாம். அப்புறம் மரம் வந்துங்க ஆக்சுவலாக ஒரு ஒரு மரத்தினோட ஓ ஓலை வந்து இன்னொரு மரத்தில் முட்டக்கூடாதும்பாங்க. எங்கள் கிராமத்துலலாம் அப்படி தான் சொல்லுவாங்க பார்த்துக்கோங்களேன்.
ம்
அது மாதிரி முட்டாது இருக்கும்போது ஈல்டு நல்லாயிருக்கு. காத்தோட்டம் வந்து தோப்புக்குள்ளே காத்தோட்டம், இயற்கையான காத்தோட்டங்கள் நல்லா கிடைக்கி. மரம் வந்து நல்லா இருக்கும் பார்த்துங்களேன், ஆரோக்கியமாக இருக்குது. அதுக்காகத்தான் அந்த இவ்வளோ அவ்வளோ இடைவெளி விடுறதுங்க.
இந்த மரத்துக்குலாம் வந்து இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
ஆமாம், இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. ஆ இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. சரிங்க. இப்போ தென்னை நட ஆசைப்படுறாங்க விவசாயம், அவங்க முதல்ல எப்படி கன்று தேர்ந்தெடுத்து எப்படி நடவு பண்ணணும் அதை பற்றி சொல்ல முடியுங்களா?
ஆ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வயசான மரம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆன மரத்துலேருந்து அவங்களே தே உழுகிற தேங்காயை வச்சு பொறுக்கி எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் இந்த அவசரமான காலத்தில் அதெல்லாம் அந்த பழக்கமெல்லாம் மறைஞ்சிடுதுன்னு நான் நினைக்கிறேன். நான் விவசாயத்தில் இருக்கிறதுனால சொல்கிறேன். இப்போல்லாம் நர்சரி நிறையா வந்துருச்சுங்க.
சரிங்க.
நர்சரி விவசாய இதில் விவசாயத்துறையிலையும் கொடுக்குறாங்க. விவசாய ஆஃபீஸில் அந்தந்த ஏரியாவில் வந்து நல்ல கன்றுகள் கொடுக்குறாங்க. அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிலேருந்து நல்லா தேர்ந்தெடுத்த கன்றுகள் கொடுக்குறாங்க. நெட்டை குட்டை கொடுக்குறாங்க. இப்போ அது நல்லா போதுங்க. அதனால கொஞ்சம் வறட்சி தாங்கக்கூடியது, நல்லா ஈல்டும் நல்லா. இது இதெல்லாம் வந்து வந்து எங்கள் தோப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு மரம் ரெண்டாயிரம் மரம் நல்லா காப்பில் இருக்குங்க.
ம்.
நல்ல காப்புங்கும்போது ஒரு மரத்துக்கு ஒரு நூறு காய் ஆவரேஜாக கிடைக்கும்.
நூறு காய்ன்றது நல்ல ஒரு மகசூலா?
நூறு காய் நல்ல நல்ல ஆவரேஜாக கிடைக்குங்க. நல்ல மகசூல்னு சொல்ல முடியாதுங்க, நாட்டு மரத்துக்கு அவ்வளோதான் கிடைக்குங்க.
நல்ல மகசூல்ன்றது எவ்வளோ?
நல்ல மகசூலுங்கிறது இப்போ வரது நெட்டை குட்டையெல்லாம் இரநூறு இரநூத்தம்பது சொல்கிறாங்க. இது வந்து நூறு நூறு காய் ஆவரேஜாக காய்க்குதுங்க. அவ்வளோதான் காய்க்குது. நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேங்க, நம்மளுக்கு உண்மையை தான் சொல்லணும்னு நான் சொல்கிற தகவல் வந்து எல்லா விவசாயிகளுக்கு போய் சேர்ந்து நம்ம எந்த இடத்துல அந்த ஏன் குறைவாக இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அது சரி பண்ணணும். நாட்டு ரகத்தில் இதுக்கு மேலே எனக்கு பெருசாக காய்க்கிற மாதிரி தெரியலிங்க.
அதிகபட்சமாக உங்களுக்கு தெரிஞ்சு நூறு காய் தான் காய்க்குது.
ஏ ஆமாம், நூறு நூற்றி இருபது காய்ங்க அதிகபட்சமாக, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக காய்க்கிறது இல்லைங்க.
சரிங்க. இப்போ சொல்லிட்டீங்க நெட்டக்குட்டை ரகம் வந்து சிறந்தது.
ஆமாம்,
நடவுனும் போது எப்படி நடவு பண்ணணும் அதை?
நெட்டை குட்டை வந்து ஒரு இருபத்தேழு அடி இடைவெளி வச்சா போதுங்க. இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு அடி இடைவெளி வச்சு நெட்டா நெட்டாக போகுது. இதை நாட்டு ரகத்தை விட கொஞ்சம் தண்ணி அதிகமாக நெட்டை குடிக்கும்.
இது வந்து அவ்வளோ குடிக்காது.
அது இது வந்து தண்ணி குடி தண்ணி எவ்வளோ கட்டினாலும் தென்னை மரம் எடுத்துக்கு நம்மகிட்ட எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம் பார்த்துக்கோங்களேன். தென்னை மரத்துக்கு இவ்வளோ தான் அளவீடு இல்லை, ரொம்ப சேறு சகதி இல்லாமல் பார்த்துக்கணுங்க தண்ணீருங்க. அப்புறம் இளநீக்கு வெட்டுறதா இருந்தால் ஜாஸ்தியாக தண்ணி கொடுக்கணும். நம்ம காய்க்கு விடுறதா இருந்தால் தண்ணி அளவாக கொடுத்தா போதுங்க. இந்த ஏரியா வந்து இளநீ நல்லா போகுது பார்த்துங்களேன். நாட்டு இளநீ நல்லா நம்ம நாட்டு மரம் இப்போ வந்து நம்ம இளநீ இப்போ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம், இந்த மாதம் வந்து மே ஜூனில் வந்து நல்லா இது போ நேபாள் போகுதுங்க. ஆ நேபாளுக்கு நாங்கள் அனுப்பலைங்க, வியாபாரிகள் வாங்கி அனுப்புகிறாங்க.
நேபாளுக்கு அனுப்புறீங்களா நீங்கள்?
இப்போ நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போகுது ஒரு காய், ஒரு இளநீ நல்ல ரேட்டு போகுது பார்த்துங்களேன். இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜென்ரலாக நம்மகிட்ட அறுபது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க மட்டம் வாங்கின காய். அது அந்த மரத்தை அந்த தேங்காய் வந்து நம்ம போட்டு ஆள் ஆள் வச்சு போட்டு அதை போய் உரித்து எல்லாம் பண்ணும்போது மூணு ரூபா செலவாகுது. இதுக்கு வந்து எரு இளநீக்கு நமக்கு ஒரு பைசா கூட செலவு இல்லைங்க. அவங்களே வந்து வெட்டிக்கிறாங்க. அவங்கள ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளைக்கு ஒருக்கா வந்து இளநீ வெட்டி கொண்டு போயிடுறாங்க. உடனடியாக பணம் கொடுத்துட்றாங்க. விவசாயிக்கு நல்லா இதாக இருக்குது பார்த்துக்கலாம், வருமானமாக இருக்குது, நல்ல வருமானம் சப்போர்ட்டாக இருக்குது பார்த்துங்களேன்.
லாபகரமாக தான் இருக்குது
மற்ற கிராப்புலெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் தென்னை மரம் வந்து விவசாயிகளுக்கு ஒரு கேரண்டியான வருமானம் இதாக இருக்குது பார்த்துங்களேன்.
வருமானம். சரிங்க. இப்போ நடவுனும் போது எவ்வளோ அடியில் அதை நடணும்?
ஒரு ரெண்டு அடி ஆழம் எடுக்கணுங்க. நல்லா ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்துங்க, நல்லா ஆழமாக போட்டு தோல் உரமெல்லாம் போட்டுங்க, மணல் போட்டு விற்கணுங்க பார்த்துங்களேன்.
அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணணுங்க?
அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைங்க, களைகள் வராமல் பார்த்து தண்ணி கட்டிட்டுங்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் உரங்கள் கொடுத்துட்டு இருந்தால் போதுங்க. பெருசாகி வரும்போது நல்லா இது கொடுக்கலாம் பார்த்துக்கலாம். நல்லா ஈல்டு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் கிட்டத்தட்ட இந்த மரமெல்லாம் அஞ்சு வருஷம் ஆகுங்க ஈல்டு வர்றதுக்கு. இப் நாட்டு ரகம்.
நாட்டு ரகம்.
இந்த ர குட்டை நெட்டையாக இருந்தால், நெட்டை குட்டையாக இருந்தால் ஒரு அஞ்சு மூணு வருஷத்துலேருந்து நாலு வருஷத்தில் வந்துருங்க ஈல்டு வந்துரு. இப்போ வந்து வந்துங்க இப்போ இந்த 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 ஜெல்லு உரமெல்லாம் நிறையா வந்திருக்குங்க. நான் வந்து இப்போ கடல் பாசி உரம் நான் வந்து இந்த சத்தியம் பயோ அக்ரோன்னு சொல்லி அது போட்டிருக்கேன்.
இந்த கடல் பாசி போடுறீங்களா?
அது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கு, ஈல்டு நல்லாயிருக்கு. அந்த அதுக்கு முன்னாடி நம்ம குப்பை, நம்ம மாட்டு குப்பை தோல் இதெல்லாம் போட்டாங்க.
ஏ அதுக்கு முன்னாடி எப்படி எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க?
அப்போ கூட லேசாக குறும்பை உதிர்தல் இதெல்லாம் இருந்தது. இப்போ இந்த சத்தியம் பயோ அக்ரோ போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் இல்லைங்க, நல்லாயிருக்கு. குரம்பை உதிர்தல் இதெல்லாம் காப்பு நல்லாயிருக்கு.
ம்
காப்பு நல்லா மரம் கொஞ்சம் பார்த்தா நல்லா செழுமையாக நல்லா பச்சை பசையில் இருக்குது பார்த்துக்கங்களேன், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஏன்னா இது மலைப்பாங்கான இருக்கிற இடத்துல இந்த இங்கெல்லாம் வந்து நோய் தாக்குதல் அதிகமாக இல்லைங்க.
நோய் தாக்குதல் எதுவும்
நோய் தாக்குதல் அதிகமான பொள்ளாச்சியோட கம்பேர் பண்ணும்போது இங்கே நோய் தாக்குதல் ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட இல்லைங்க.
வந்தால் அப்படி என்ன நோய்கள் வரும்?
அது இந்த ஈரோபைட் அந்த இது வெள்ளை ஈ அந்த மாதிரி எல்லாம் வருங்க. அப்புறம் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தால் குரம்பை உதிர்தல் இதெல்லாம் வருங்க. இங்கே வந்து அந்த ஒரு மாதம் மட்டும்தான் வெயில், மே மாதம் தான் நல்லா வெயிலாக இருக்குது. இந்த வருஷம் மே மாதம் நல்லா மழை பெஞ்சிருச்சு, அதனால் வெயில் குறைச்சலாக இருக்குது பார்த்துங்களா. இந்த வருஷம் நல்லா விவசாயிகளுக்கு சாதகமாக இருக்குது, இந்த ஏரியா நல்லா இருக்குது பார்த்துங்களா.
சரி, அந்த ஒயிட் ஃபைலாம் வந்து அது எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க நீங்கள்?
அது வந்து மழை பெஞ்சாவே இயற்கையாக சரியாயிருதுங்க.
அது சரியாயிடுது.
அதுக்கு வந்து இப்போ நிறைய அந்த வேரில் கட்டுற மாதிரி மருந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் போகிறது இல்லைங்க. இயற்கையாக அதே மழை பெய்யும் போது சரியாயிருது. மழை மழை பெஞ்சா சரியாயிருது பார்த்துங்களா.
அதுக்கு இங்கே மட்டும் தான் சரியாயிடுதா? வேற எங்கெல்லாம் இருக்கிறது கூட மழை பெஞ்சா சரியாயிடும்.
இல்லை பொள்ளாச்சி ஏரியாவில் நிறைய மருந்து கட்டுறாங்க. அது வந்து நம்ம இளநீ வந்து பாதிக்குங்க. அதனால் நாங்கள் அது மாதிரிலாம் இது பண்ணுறது இல்லைங்க. இயற்கையாகவே சரியா இருங்க. நம்மளுக்கு பெரிய வெள்ளை தாக்குதல் இல்லைங்க இது வரைக்கும் வந்ததில்லை. பக்கத்தில் பொள்ளாச்சி ஏரியா தான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம இப்போ தாளவாடி ஏரியாவில் அந்த மாதிரி நோய் தாக்குதல் எதுவும் இல்லைங்க.
இப்போ எண்ணெய் பொறுத்து பெருசாக செலவு ஒன்றும் கிடையாது.
செலவு ஒன்றும் இல்லைங்க. ஆனால் உரங்கள் வந்து ஆர்கானிக் உரங்கள் நிறைய கொடுக்கணுங்க, கொடுக்கணும்.
எந்த அளவுக்கு நம்ம உரம் கொடுக்குறோம், உரமும் தண்ணி அதில்.
தண்ணி நிறைய கொடுக்க வரைக்கும் அந்த அளவுக்கு ஈல்டு நல்லாயிருக்கு. நல்லா இளநீ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா நல்லா சைனிங்காக இருக்குங்க. எக்ஸ்போர்ட்டுக்கு நல்லா இருக்கும் பார்த்துங்களேன். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ டெல்லி, நேபாள் இதெல்லாம் ஒரு லோடு லோடு அப்படியே எடுத்து போகிறாங்க. ஒரு லோடுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் இளநீ வெட்டுறாங்க. பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் இளநீ வெட்டுறாங்க. நல்லா போகுது.
இப்போ எவ்வளோ போன வருஷம் எவ்வளோ இது வருஷத்துக்கு எத்தனை தடவை அறுவடை? இது தடவை
இது ஐம்பது நாளைக்கு ஒரு இளநீர் வெட்டலாங்க.
ஐம்பது நாளைக்கு ஒன்று.
ஆ ஒன்று வெட்டலாங்க.
ஐம்பது நாள் வருஷத்துக்கு எத்தனை தடவை?
வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தடவை வெட்டலாங்க.
ஆறு ஏழு தடவை, ஆறு தடவை.
ஆறு தடவை வெட்டலாங்க.
இப்போ எவ்வளோ காய் இப்போ எடுக்கிறீங்க வருஷத்துக்கு?
இப்போ ஒரு இளநீ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு நம்ம ஒரு ஒரு வெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இளநீ வெட்டுறாங்க.
இப்போ இந்த இயற்கை உரம் கொடுக்க கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து
கொடுக்க ஆரம்பிச்சிருந்து நாங்கள் இப்போ இந்த வருஷம் தான் இளநீ வெட்டுறாங்க. போன வருஷம்லாம் காய்ப்பு தான் இருந்தோம், அப்புறம் காகிதம் போட்டிருந்தோம். இப்போ தான் ரெண்டாவது தடவை இளநீ வெட்டுறாங்க.
இதுக்கு முன்னாடி
காயை விட்டுருந்தோம்,
காய் விட்டுருந்தா தேங்காய் விட்டுங்க,
தேங்காயை விட்டுருந்தோம். தேங்காய் அது காங்கேயத்துக்கு உடப்புக்கு போகுங்க, நல்லா நல்ல வேலைக்கு போகுங்க, நல்லாயிருக்கு. இப்போ இந்த வருஷம் இந்த ரெண்டு வருஷமாக கொஞ்சம் இளநீ நல்ல ரேட் இருக்கிறனால இந்த வருஷத்துல தான் இளநீ வெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
எள்ளி நல்லா வெட்டுறது
அது விவசாயிகளுக்கு நல்ல ஒரு லாபகரமாக இருக்குங்க, லாபகரமாக இருக்குது.
வேலை கிடையாது.
ஆமாம், வேலை.
அதனால சரிங்க.
ஆமாங்க.
இப்போ எள்ளு வந்து தென்னை விவசாயம் வந்து லாபகரமான விவசாயம்.
லாபகரமான விவசாயம்.
இடைவெளி நிறைய வச்சு நடுவில் ஊடு பயிர் வச்சுக்கலாம்.
ஊடு பயிர் பண்ணிக்கலாங்க.
பண்ணால் மட்டுமே இந்த இது இளநீ வந்து
இப்போ ஊடு பயிர் எதுக்காக சொல்கிறாங்க? இப்போ தென்னை மரம் வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டாயிரம் மரம் நல்லா காப்பில் இருக்கும்போது இப்போ ஊடு பயிர் வந்து நம்ம ஜாதிக்காய் வச்சுருக்கிறோம், குருமிளகு வச்சுருக்கிறோம், காஃபி கொஞ்சம் சாம்பிள் போட்டிருக்கோம், கொக்கோ இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த விவ இது இந்த பயிரினுடைய வர வருமானம் பூரா நம்ம விவசாய செலவுகளுக்கு சரியாயிரும். அப்போ தென்னை மரத்தில் வர்ற வருமானம் வந்து விவசாயிக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு லாபகரமாக இருக்குது பார்த்துங்களா.
லாபம். சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை எனக்கு பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நடந்துச்சு.
சரிங்க,
நன்றி.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.